இந்த ஆஹா எந்த பேபில சொல்லியிருக்கிறாரு. கண்டிப்பா இன்னைக்கு ஓ அதான் ஓஹோ ஏ ஆகானாலும் ஓஹோனாலும் ஒண்ணுதான்டா சுகந்தி அக்கா சொன்னா.
ஓஹோ ஓ ஓ பேபி வேற மாதிரி, அதாவது மாசு, அதாவது கியூட், ரொமான்ஸ், ஃபைட் அப்படியே அள்ளிச்சு. அடடடடா, அந்த ஹீரோயின் அடடடடா.
மியூசிக் சூப்பரா இருந்தது. I really love the music.
நல்லா தான் இருந்தது. ஒரு ஜென்சி லவ் ஸ்டோரி மாதிரி வச்சுக்கலாம். லவ் பிரேக்ஸ் அதெல்லாம்.
யாருக்காக இந்த படம் பார்க்கலாம்?
லைக் பாய் ஃப்ரெண்ட் அவங்க கூட பார்க்கலாம். பட் ஃபேமிலியோட ஐ I won't.
படம் ஜூலை லெவன் இன்னைக்கு ரிலீஸ் ஆயிடுச்சு. எல்லாரும் தேட்டரில் போய் ஃபேமிலியோட ஃப்ரெண்ட்ஸோட படத்தை பார்த்துருங்க. Thank you. Audience response நல்லா சூப்பராக வந்திருக்கு. நினைச்ச மாதிரி எங்கெங்கெல்லாம் அவங்க ரியாக்ட் பண்ணுவாங்கன்னு நினைச்சோமோ அங்கெல்லாம் பண்ணுறாங்க. ரொம்ப சந்தோஷமா இருக்குது பார்க்கும்போது. நம்மள ஸ்க்ரீனில் பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. கடைசியில் எல்லாம் நல்லபடியாக போகும்போது எல்லாரும் எல்லாரும் ஒரு மாதிரி ஹாப்பியாக போகும்போது திருப்தியாக இருக்குதுங்க.
உங்களுக்கு கிடைச்ச ரெஸ்பான்ஸ் வந்து எந்த அளவுக்கு ஒரு ஃபீல் கொடுக்கும்?
ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்குது. எல்லாரும் கூப்பிட்டு ஃபோட்டோ கிட்டலாம் எடுக்கிறாங்க பார்த்தீங்க. அது எனக்கு ரொம்ப ரொம்ப புதுசாக இருக்குது, சந்தோஷமாவும் இருக்குது. இதுக்காக தான் இதுக்காக தான் எல்லாரும் உழைச்சோன்றது அது உண்மையில் நடக்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. படம் ரிலீஸ் ஆயிருச்சு ஜூலை லெவன் இன்னைக்கு. எல்லாரும் போய் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட படத்தை போய் தேட்டரில் பார்த்தா நல்லா இருக்கும்.
அண்ணா என்ன சொன்னாரு?
அண்ணா ரொம்ப ஹாப்பிங்க. அண்ணா ரொம்ப ஹாப்பி. அதான் படம் நல்லா வந்திருக்கு. எல்லாரும் அவங்க வேலை கரெக்டாக பார்த்துருக்காங்க. டைரக்ஷன் சைட்ல இருந்தும் சரி, மியூசிக், எடிட்டிங், சினிமாட்டோகிராஃபி எல்லாமே எல்லா டிபார்ட்மெண்ட்ஸில் எல்லா வேலையும் அவங்க கரெக்டாக பண்ணதால நீட்டான ஒரு படமாக வந்திருக்கு. இதுக்கு மேலே கடவுள் கையில் இருக்குது, ஆடியன்ஸ் கையில் இருக்குது, ப்ரெஸ் மீடியா உங்கள் நண்பர்கள் உங்கள் கையில் இருக்குது. சூப்பர் படம் இன்னைக்கு ரிலீஸ் ஆயிடுச்சு ஜூலை லெவன். ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியோட போய் தாராளமாக ஜாலியாக ஒரு டூ ஹவர்ஸ் என்டர்டைன்மெண்ட் பார்க்கலாம். Thank you.
தல விஸ்வாசி கிருஷ்ணகுமார் ஆரம்பம் படத்துல நீங்க பாத்திருப்பீங்க, நயன்தாராவை காப்பாத்துற சீன்ல வந்திருப்பாரு.
கொஞ்சம் மைக் கீழ இருக்குண்ணா. மைக் கொஞ்சம் கீழ இருக்குதுல.
அந்த அந்த ஆக்டர், அதாவது ஒரு நடிகர் டைரக்டரா மாறி பேபி, அதாவது ஓஹோ எந்த பேபின்னு எடுத்திருக்கிறாரு. கண்டிப்பா ஏன்னா இளைய தலைமுறையை அக்கா சுகந்தி அக்கா வாழ வைக்கணும். அந்த இதுல வந்தேன். என்னோட தலையோட வெறித்தனமான ஃபேன் வந்து ஒரு கிருஷ்ணகுமார் டைரக்டரா மாறி எடுத்திருக்காரு. படம் அருமையா இருக்குது. அதாவது பேரண்ட்ஸ் வந்து குழந்தைங்கள்ட்ட சண்டை பண்ணி வயலண்ட் பண்ணா அந்த குழந்தை வந்து ஃபியூச்சர்ல தன்னோட பொண்டாட்டியும் இந்த மாதிரி இருப்பாங்களே அப்படின்றத வந்து அது மைண்ட் பண்ணி அது ஒரு சினிமா கதையா எடுத்து ஒரு படத்துக்கு ஒரு நடிகருக்கு சொல்ல போற கதை தான். கதை சிம்பிள் கதையா இருந்தாலும் டூ கே கிட்ஸுக்கு நம்ம என்ன கொடுக்கணும் என்ன கொடுக்க கூடாதுன்றத அவ்வளவு அழகா வந்து இந்த ஆஹா எந்த பேபில சொல்லியிருக்கிறாரு. கண்டிப்பா இன்னைக்கு ஓ அதான் ஓஹோ சரி ஆஹானே சொல்லிக்கலாம்டா. ஏ ஆகானாலும் ஓஹோனாலும் ஒண்ணுதான்டா சுகந்தி அக்கா சொன்னா, ஓகேவா? அது மாதிரி ஓஹோன்னு அந்த கிருஷ்ணகுமார் என்ன எனக்கு ரொம்ப பிடிக்கும் கிருஷ்ணகுமார. ஏன்னா நான் ஆரம்பம் கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் வட்டம் பார்த்திருப்பேன். அதுல ஒரு விசுவாசமா பண்ணிருப்பாரு. அதே மாதிரி அவரோட படத்தை விசுவாசமா பண்ணிருக்காரு. தலையோட ஆசீர்வாதமும் அந்த பரமசிவனோட ஆசீர்வாதமும் இந்த மாதிரி கிரிவலம் முடிச்சுட்டு வந்து இது கிருஷ்ணகுமாருக்கு அர்ப்பணமான ஓஹோ எந்த பேபி சூப்பரா இருக்கு. அதை விட வந்து சாரி அதை விட வந்து விஷ்ணு விஷால் வந்து அழகா கேட்டு தன்னோட தவற படத்திலேயே ஒத்துக்கிறாரு. அவர் வாழ்க்கையில நடந்ததை ஒத்துக்கிறாரு. நிறைய வந்து ரியல் சீனையா நம்ம பார்த்தோம் இல்லையா, அது ஒரு ரியல் சீனா வந்து படத்தை எடுத்திருக்காங்க.
ஆல் ஓவரா சூப்பரு படம். வெற்றி அடைய நல்வாழ்த்துக்கள். ஓகே.
oho enthan baby படம் நல்லா இருக்கு. ரொம்ப அருமையான படம். ஒரு நல்ல வர்த் வாட்சிங் மூவி அப்படின்னு சொல்லலாம். ஹீரோ வந்து நல்லா பெர்ஃபார்ம் பண்ணியிருக்காரு. எங்கேயுமே டெபியூ அப்படின்ற ஒரு விஷயம் வந்து நமக்கு எங்கேயுமே டெபியூ அப்படின்ற மாதிரி படல. ஓவரால் சொல்லணும்னா ஒரு நல்ல என்டர்டெய்னர், ரொமான்ஸ் இருக்கு, ஒரு நல்ல ஃபீல் குட் மூவிக்கான அந்த ஒரு இது இருக்கு. ஹீரோ ஹீரோயின்ஸ் எல்லாமே அவங்க பெர்ஃபார்மன்ஸ் நல்லா பண்ணியிருக்காங்க. எண்ட் ஆஃப் the டே எல்லா விதமான ஆடியன்ஸும் நல்லா பார்த்து என்ஜாய் பண்ற மாதிரியான ஒரு படம்.
இந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா விஷ்ணு விஷாலோட ப்ரொடக்ஷன்ல பண்ணியிருக்காங்க. அவங்க தம்பி நடிச்சிருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா சூர்யா ஆஹ், கார்த்தி மாதிரி ஒரு காம்பினேஷன் வருமா?
சூர்யா கார்த்திக் காம்பினேஷன் மாதிரி இல்லை, அவர் இப்போதாங்க வராரு. ஸோ அவர் இன்னும் ரெண்டு மூணு படம் பண்ணதுக்கப்புறம் அவரோட இது எப்படி இருக்கும்னு தெரியும். பட் மொத படம் மொத படம் மாதிரி இல்லை. ஆல்ரெடி அவர் நல்லா நிறைய படங்கள்லாம் பண்ணிட்டு அந்த ஒரு பர்ஃபார்மன்ஸ் கொடுத்த மாதிரி தான் இருக்கு. வர்த் வாட்சிங் தான், பார்க்கலாம் தாராளமா.
காமெடி எல்லாம் வந்து ரொமான்ஸ்.
காமெடி, ரொமான்ஸ் எல்லாமே சூப்பராக பிளெண்ட் ஆயிருக்கு படத்துல, கதையில. ஸோ எல்லாருமே பார்க்கலாம். ஒரு ஃபேமிலி ஆடியன்ஸ் அப்படின்றத தாண்டி காமன் ஆடியன்ஸ் கூட பார்க்கலாம்.
நல்லா இருந்துச்சு, அருமையா இருந்துச்சு, ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஆஃப்டர் லாங் டைம் நல்ல ஒரு லவ் ஸ்டோரி நம்ம இந்த இடத்துல பார்க்கலாம். ஓ ஓ பேபி வேற மாதிரி, அதாவது மாசு, அதாவது கியூட்டு, ரொமான்ஸ், ஃபைட்டு அப்படியே அள்ளிச்சு. அப்படியே ரொம்ப ஒரு மாதிரி புல்லரிச்சிச்சுப்பா. காலேஜ் லவ் ஸ்டோரி, அந்த ஸ்கூல் லவ் ஸ்டோரி, அதெல்லாம் என்னோட அ- அந்த கிரஷ் பேர் சொல்லாமான்னு தெரியல. இல்ல இல்ல அதெல்லாம் வேணாம். இல்ல இல்ல தம்பி, கிரஷ் கிட்ட அடி வாங்க வச்சுறாத தம்பி. அப்புறம் ஸ்கூல் காலேஜ் கிரஷ் அது. அதெல்லாம் அதெல்லாம் வந்து சரியா, அதெல்லாம் வந்து நம்ம வாழ்க்கையில வந்து நம்ம வாழ்க்கைய ஒரு படமா எடுத்தா எப்படி இருக்கும்? அதாவது இப்படி ஒரு காதல் தோத்துருச்சுன்னா இந்த பக்கம் ஒரு காதல், இந்த பக்கம் ஒரு காதல் தோத்துச்சுன்னா இந்த பக்கம் ஒரு காதல். அது வந்து அந்த மனசு ஏத்துக்காது தம்பி. ஐயோ, அதை ஏன் தம்பி கேக்குற? முக்கியமா அந்த ஹீரோயின், அடடடடா அடடடடா, அந்த ஹீரோயின் அடடடடா, என்ன அழகு, என்ன அழகு, எப்படா சூஸ் பண்றீங்க?
அண்ணே, எல்லா கேமராவும்
எங்கடா இருக்காங்க இந்த மாதிரி பொண்ணுங்களா இருக்காங்களா? ஆனா உண்மையிலே ஹீரோயின் அட இறப்பா. ஃபர்ஸ்ட் ஹீரோயின், ஃபர்ஸ்ட் ஹீரோயின், அதுக்கப்புறம் கதை, அதுக்கப்புறம் ஹீரோ, அதுக்கப்புறம் டைரக்டர். உண்மையிலே ஆனா அது எல்லாத்துக்கும் முன்னாடி ரைட்டர் ஒருத்தர் இருக்காரு பாரு. அவன் எவ்வளவு ரசிச்சு ருசிச்சு எழுதிருப்பான். ச்சே, அந்த கதையை அவ்வளவு அழகா எழுதிருக்கான். உண்மையிலே சூப்பரா இருந்துச்சு, எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அந்த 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 பாட்டும் அந்த அந்த மியூசிக்கும் எல்லாமே அவ்வளவு அருமையா இருந்துச்சு. எனக்கு ஃபுல்ஃபில்டா ஓவராலா நல்ல ஒரு பெஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸா எனக்கு இருந்துச்சு. படம் நல்லா இருந்துச்சு, அருமையா இருந்துச்சு. ஆனா முக்கியமா பெரிய ஹீரோலாம் வந்து கொஞ்சம் கூட பெரிய பெரிய ஹீரோலாம் கொஞ்சம் கூட எந்த ஈகோவும் பார்க்காம நடிச்சிருக்கிறது பெரிய ஒரு வா- வாழ்த்துக்கள்.
எல்லா கேமரா.
ஏன்னா ஒரு ஒரு ஃப்ரெஷ் ஃபேஸ், அவங்க ஒரு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து நீ எனக்கு மட்டும்தான் கேமரா வைக்கணும், இவனுக்கு கேமரா வைக்க கூடாது அப்படி சொல்ற இடத்துல நீ எனக்கும் கேமராவை நான் அ, நீ அவனுக்கு கேமரா வைப்பா, அவன் பாவம் வளர்ந்து வரான் அப்படின்னு சொல்ற விட பெரிய விஷயம். ஆனா மிஸ்கின் சார் நடிச்சிருக்காரு, விஷ்- விஷ்ணு விஷால் நடிச்சிருக்காரு. ஆனா அவர் வந்து ப்ரொமோட் பண்றான்ற போது பெரிய விஷயம். ஒரு வளர்ந்து வரும் கடி- ஒரு வளர்ந்து வரும் நடிகனுக்கு இந்த படம் பெரிய ஒரு ஹிட்டா இருக்கும். நல்லா இருக்கு படம், அருமையா இருக்கு.
பசங்க எல்லாம் செட் ஆகாது. பசங்கன்னா தலை தளபதி அந்த மாதிரி படம் தானே.
படம் நல்லா இருந்தது.
யார் யாரெல்லாம் பார்க்கலாம்?
ஆஹ் விஷ்ணு விஷால் அண்ட் அவரோட அந்த காமெடியன் பேர் நான் மறந்துட்டேன். அவரை I like their combo and yeah music சூப்பராக இருந்தது.
music எல்லாம் எப்படி இருக்கு?
I really love the music. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட சொல்லிட்டே இருந்தா மியூசிக் சூப்பராக இருந்ததுன்னு சொல்லிட்டு இருந்தேன்.
இப்போ நம்ம நம்மளோட ரியல் லைஃபோட இங்கே ஏதாவது
ரியல் லைஃப் எனக்கு கனெக்ட் ஆகல, பட் ஆனால் அந்த மாதிரி பீப்புள் பார்த்துருக்கனால கனெக்ட் ஆயிருக்கு.
என்ன மெசேஜ் இருக்கு?
அந்த டாக்ஸிசிட்டிலேருந்து எப்படி ரியலைஸ் ஆகி உண்மையாக வரலாம், லைக் ஈகோ வந்து ஈகோலேருந்து எப்படி வெளியே வரலாம் அப்படின்னு காமிக்குது.
ருத்ராவோட acting?
Oh, nice nice. He's introduce பண்ணியிருக்காங்க போல. His writing was nice.
நல்லா இருக்கு.
மேம், படம்
சூப்பரா இருக்கு.
நல்லா இருந்துச்சு.
Yeah, the movie was really good. I- We enjoyed it a lot, and I think it's a must watch.
It was very good. நல்லா இருந்துச்சு. ஜென்சி மூவிஸ்லாம் அது நல்லா ரிலேட் ஆகும். ரேட்டிங்ஸ் எயிட் கொடுப்பேன் நான் மூவிக்கு. நார்மல் லவ் ஸ்டோரி மாதிரி இல்லை, கொஞ்சம் வேற மாதிரி எடுத்திருந்தாங்க. ஹீரோயின் வந்து ஹீரோ சே கடைசியில் சேவ் பண்ற அந்த சீன்லாம் நல்லா இருந்துச்சு. So it was good.
Okay, ருத்ராவோட acting எப்படி இருந்துச்சு?
செமையா இருந்துச்சு.
மியூசிக் எல்லாம்?
மியூசிக்லாம் நல்லா இருந்துச்சு. அந்த ஓ எந்த பேபி அதுவும் செமையா இருந்துச்சு.
இது விஷ்ணு விஷால் வந்து எவ்வளவு நேரம் இருப்பாங்க? ஏன்னா கேமியோ சொல்லியிருந்தாங்க.
கொஞ்ச நேரம் தான் இருந்தாங்க, but it was very nice. Three four one fourth of the movie இருந்திருப்பாங்க, த்ரீ ஃபோர்த்துக்கு இல்லை. பட் அவங்க வந்து நடிச்சதுக்கெல்லாம் செம்மையா இருந்துச்சு. ஸோ மூவி ஆமா, ஃபர்ஸ்ட் படம் மாதிரி தான் இருந்துச்சு.
ருத்ராவோட ஃபர்ஸ்ட் படம் மாதிரி?
பட் ஓவரால் பார்க்க அப்படி தெரியல. நல்லாவே ஆக்டிங் பண்ணியிருந்தாங்க. ஸோ அது கவர் ஆயிடுச்சு.
டைரக்ஷன் எப்படி?
டைரக்ஷனும் சூப்பரா இருந்துச்சு. நார்மல் டைரக்டிங்கோடயே நல்லாவே எடுத்த மாதிரி இருந்துச்சு எனக்கு.
நல்லா தான் இருந்தது. ஒரு ஜென்சி லவ் ஸ்டோரி மாதிரி வச்சுக்கலாம். லவ் பிரேக்ஸ் அதெல்லாம்.
ஆ, நல்லா இருந்துச்சு.
யாருக்காக படம்?
ஆ?
யாருக்காக இந்த படம் பார்க்கலாம்?
லைக் பாய் ஃப்ரெண்ட் அவங்க கூட பார்க்கலாம். பட் ஃபேமிலியோட ஐ I won't.
என்ன மெசேஜ் சொல்றாங்க?
லைக் கடைசியில எல்லாரும் திருந்திடுறாங்க, அவ்வளோ.
மியூசிக் எல்லாம் படம் எப்படி இருந்துச்சு?
மியூசிக்கெல்லாம் படம் நல்லா இருக்கும்.
ருத்ராவோட ஆக்டிங் எப்படி? First time.
நல்லா இருந்துச்சு.
ஃபேமிலி ஆடியன்ஸை தாண்டி இப்போ ஃப்ரெண்ட்ஸாக இந்த மாதிரி நல்லா பார்க்க இன்னும் நல்லா ஃபன்னாக இருந்தது. விஷ்ணு விஷால் அவரோட பிரதரை வந்து ஃபர்ஸ்ட் டைம் நம்ம ஸ்க்ரீனில் பார்க்கறதுனால ரொம்ப ஹாப்பியாக இருக்கு. நல்லா பண்ணியிருக்காரு. ஃபர்ஸ்ட் படம் மாதிரி இல்லை, ரொம்பவே நல்லா பண்ணியிருக்காரு. ரொம்ப க்யூட்டாக இருக்காரு ஆக்சுவலி.
படம் யாருக்கான? ஒரு ஃபேமிலி ஆடியன்ஸா இல்ல?
இல்லை, அதான் ஃபேமிலி ஆடியன்ஸ் அந்த மாதிரி பார்க்க முடியுமான்னு தெரியல. ஃப்ரெண்ட் ஃப்ரெண்ட்ஸாக வந்து பார்க்கலாம், தாராளமாக பார்க்கலாம். சில ஃபேமிலி எடுத்துப்பாங்க. இல்லை, அதை மட்டும் இல்லை இல்லையா, அதை தாண்டி காமெடி எல்லாமே இருக்கு. ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கு. ஏன் அவ ஹீரோவோட அப்பா அம்மாவை பத்தியும் சொல்லியிருக்காங்க இல்லையா? அவங்க வந்து ஃபர்ஸ்ட் சண்டை போடுவாங்க அண்டர்ஸ்டாண்டிங் இல்லாம. அதுக்கப்புறமா அவங்க சேர்ந்துட்டு கொஞ்சம் பிரிஞ்சு இருந்தோடனே சேர்ந்துப்பாங்க. ஸோ நல்லா இருந்தது. எல்லாமே இருக்கு படத்துல, நல்லா இருக்கு.
இந்த படத்துல லேக் இருக்கு ரொம்ப இந்த இடத்துல லேக்?
இல்ல, எங்களுக்கு லேக் எதுவுமே தெரியல நிஜமாவே. ஃபர்ஸ்ட் ஹாஃப் வந்து ரொம்ப காமெடியா இருந்தது. செகண்ட் ஹாஃப்ல கொஞ்சம் சென்டிமெண்ட் மாதிரி போய் அதுக்கப்புறமா வந்துட்டு ஹாப்பியா முடிச்சிட்டாங்க. ஸோ ரொம்ப நல்லா இருந்தது. படத்துல வந்துட்டு இப்போ டூ கே கிட்ஸா இருந்தாலும், இப்போ நம்ம வேற வேற ரிலேஷன்ஷிப் what ever இருந்தாலுமே, நம்ம வந்து ஒரு லவ்க்காக வந்துட்டு நல்ல மெசேஜ் அது. லவ்க்காக நம்ம நம்மளை வந்துட்டு கொஞ்சமாவது சேஞ்ச் பண்ணும். ஆக்சுவலி சொல்லுவாங்கல்ல, நம்ம வந்து நம்ம வந்துட்டு சேஞ்சே ஆகாம இருக்கிறது தான் வந்து லவ். நீ அஹ், அவங்கவுங்க அவங்கவுங்க அப்படி அப்படியே இருக்கிறதுன்னு. பட் அப்படி இல்லாம ஒருத்தர் ஒருத்தருக்காக மாத்திக்கிறது தான் லவ்ன்ட்டு மிஸ்கின் சார் கூட சொல்லியிருப்பாரு. ஸோ அது நல்லா இருந்தது.